வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். சென்னையில் நாலு ஐம்பத்தெட்டுக்கு விண்வெளி நிலையம் தெரியும் என்று கூறினார்கள். அதற்காக வீடியோ எடுப்பதற்காக காத்திருக்கிறோம். மணி இப்பொழுது நாலு ஐம்பத்தெட்டு ஆகிவிட்டது காலை. எங்கேயும்
ரெண்டு வீடு போடுறது.
கண்ணில் படவில்லை. நாலு ஐம்பத்தெட்டுக்கு சென்னையில் தெரியும் என்று சொன்னாங்க. அதை ஷூட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். இதுக்கு முன்னாடி வீடியோ நம்ம எடுத்தோம் அந்த இந்த லொக்கேஷன்லேருந்து. இன்னும் விண்வெளி நிலையம் நம்ம மூவ் மூவ் ஆகிறது எதுவும் தெரியல, மூவ் ஆகிற மாதிரி. எந்த ஒளிரும் பொருளும் எந்த ஒளிரும் பொருளும் இதுவரை நம்ம கண்ணில் படலை. இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட்.
ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் வந்து மூவ் ஆகுது, ஆனால் பிளிங்க் ஆகுது. அது ரொம்ப தூரத்தில் இருக்குது, நம்ம கேமராவில் பதிவாக மாட்டேது. வெளிச்சம் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது. இந்த டைம் லொக்கேஷனில் இது ஒன்று மட்டும்தான் போகுது. நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம். ஒரே ஒரு ஆப்ஜெக்ட் மட்டும், ஒரே ஒரு பொருள் மட்டும் மூவ் ஆகுது. எஸ், தெரியுது தெரியுது நண்பர்களே, பறக்கும் விண்வெளி நிலையம் மூவ் ஆகுது. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். இந்த சேம் பிளேஸ்லேருந்து நம்ம இதை எடுக்கிறோம் இந்த வீடியோவை. லைரா கிளீனிங் ப்ராடக்ட் அனைத்து கடைகளும் கேட்டு வாங்குங்கள்.
எஸ், வந்துச்சு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பறக்கும் விண்வெளி நிலையம். கரெக்டாக இந்த பகுதியை வந்து கிராஸ் பண்ணுது. சேம் பிளேஸ், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்தோம். அந்த இடத்துலேருந்து மறுபடியும் நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுக்கிறோம். கரெக்டாக இந்த லொக்கேஷனில் தான் கிராஸ் ஆகுது. நான் இதோட தேர்ட் டைம் பார்க்குறேன். இந்த பறக்கும் விண்வெளி நிலையத்தை தேர்ட் டைம் பார்க்குறேன் இதே லொக்கேஷனில். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் லைரா கிளீனிங் product, Lyra phenyl, herbal phenyl, white phenyl, black phenyl, colour phenyl, tiles cleaner, toilet cleaner, floor cleaner, glass cleaner, cleaning powder, பாத்திரம் விளக்கும் சோப்புகள், ஓமா வாட்டர், ரோஸ் வாட்டர், வினிகர், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், டிஷ்யூ பேப்பர். அப்படியே மூவ் ஆகுது பாருங்கள். இதுதான் பறக்கும் விண்வெளி நிலையம். ஒரு நாள் இதே மாதிரி டைமிங்கில் நான் வந்தேன் இந்த பிளேஸுக்கு. வரும்போது என்னடா ஒரு பொருள் மூவ் ஆகுதுன்னு பார்த்தேன். அது கேள்வியை என் மனசுக்குள்ளேயே நான் கேட்டு கேட்டேன். என் கண்ணுக்கு தெரியுது, என் கண்ணுக்கு தெரியுது அது மூவ் ஆகிறது. நான் கேமராவில் கேமராவில் தான் பதிவாக மாட்டேது. எஸ், கேமராவோட எல்லை கேமராவோட எல்லை பகுதியை தாண்டிடுச்சு அது. வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சி வழங்கியவர்கள் லைரா கிளீனிங் ப்ராடக்ட். நீங்கள் பார்த்து கொண்ட வீடியோ விண்வெளி பறக்கும் விண்வெளி நிலையம். அது நம்ம கேமராவோட பதிவு பதிவு செய்யும் திறனை விட்டு தாண்டி விட்டது. நன்றி. அடுத்த முறை நான் வீடியோ எடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.